D N G Creations நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா பேல் லிஃப்டருங்க. நம்ம பக்கெட்டை கழட்டிட்டு கட்டுகள் தூக்குறதுக்காக பண்ணியிருக்கோம். உருண்டை கட்டுகள், சதுர கட்டுகள் எல்லாமே தூக்கிக்கலாம். இன்றைக்கெல்லாம் ஒரு கட்டு தூக்குறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு லேபர் இருந்தால் மட்டும் போதுமானதுங்க. ரெண்டு ஆட்கள் இருந்தால் போதும். ஒருத்தர் பெட்டி மேலேயும் ஒருத்தர் கட்டை உருட்டி வைக்கிறதுக்கு இருந்தால் போதும். நிறையா பேர் கேட்கலாம் ஹைட்ராலிக்கில் பண்ணலாமேன்னு. ஹைட்ராலிக்கில் பண்ணால் செலவுகள் கூடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லோடர் ஒரு இருபத்தி எட்டு ஐநூறும் இதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாயும் இருந்தாலே போதுமானதுங்க. அழகாக பண்ணிக்கலாம். இது லோடர் வந்து பார்த்திங்கன்னா நான் தஞ்சாவூர் பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அவங்க எம்சாண்ட் கடையும் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி எரு அள்ளுறதுக்கு வாடகைக்கும் போகிறாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப சுலபமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பக்கெட் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கான ஒரு லோடு, அதாவது ஒரு யூனிட் நான் அள்ளிக்கலாங்க. இது எட்டு அடிங்க, பத்தடி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் உயரமாக அள்ளி போடுவேங்க, எனது வண்டி கொஞ்சம் பெருசு அப்படின்னா உங்களுக்கு பத்தடி எடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வேணும், நான் கல்லுக்கு எல்லாமே அள்ளுவேன் அப்படின்னா அதுக்கு டபுள் ஹெவி மாடலும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. நம்மக்கிட்ட லோடர்லேயே மூணு நாலு வகை இருக்குது. பேல் லிஃப்டரும் இருக்குது. வேணுங்கிறவங்க திரையில தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. சரிப்பா, அள்ளிய எருவை வந்து இறக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் இருக்கானா உங்களுக்கான மிஷின் தாங்க இது. அள்ளின எருவை நீங்கள் ரொம்ப ரொம்ப சுலபமாக இறச்சிக்கலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.